ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஜெகநாதாய. ஓம் திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 845, போதனை நாள் 21/10/1976 வியாழக்கிழமை. தேகம் நான் என்று அபிமானிப்பதால் இயற்கை எதிரியாகின்றது. தேகம் நசிக்க இயற்கை பாடுபடுகின்றது. இதை ஜெயிக்க முடியாது. தேகம் நான் அன்று என்ற அனுபவமே அதை வெல்ல முடியும். ஆகையால் தேகாபிமானம் நீங்க சாட்சி அபிமானம் தேவை. சாட்சி திடமானால் தேகாபிமானம் போய்விடும். வேறு உடன்பிறப்பாகிய காமக்ரோதாதிகள் உள. சித்தத்தில் ஏற்படும் எந்த விருத்தியும் துக்கம் தருபவை. ஆனால் சாட்சி விருத்தியும் அகண்டாகார விருத்தியும் துக்கம் தராது. ஆகையால் சாட்சி விருத்தியை அபியசித்து வந்து இதர விருத்திகளை ஜெயித்தால் முடிவில் சாட்சி விருத்தியிலுள்ள சுகத்தை விடுத்து அகண்டாகார விருத்தியை அடைந்து சாட்சி விருத்தியும் அகண்டாகார விருத்தியை சம்பாதித்த இடத்து போய் பிரம்மமே ஆகிவிடுகிறது. ஆகையால் தேக இந்திரிய மன முதலிய எல்லா விகாரங்களுக்குமே சாட்சியாகி வாழ்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.